Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகையை 2 லட்சம் வரைக்கும் கடன் வழங்குறதா மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vishwakarma yojana அப்படிங்கிற திட்டம் தான். இந்த திட்டத்துக்கு கீழே நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடல் உழைப்பையும் பாரம்பரிய கருவிகளையும் பயன்படுத்தி வேலை செய்யும் கைவினை கலைஞர்கள் மற்றும் கைவினை தொழிலாளர்களுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் செப்டம்பர் 17, 2023 அன்று பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் பிரதமர் நரேந்திர மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களின் நிலையை உயர்த்துவதுதான் இந்த மத்திய அரசு திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் அவர்களது வேலையின் தரத்தை ஊக்குவிப்பதற்காக இந்த திட்டத்திற்கென 13,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. கைவினை கலைஞர்கள் மற்றும் கைவினை தொழிலாளர்களுக்கு அடமானம் இல்லாத கடன் வழங்குதல், திறனுக்கான பயிற்சி, டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கான ஊக்கத்தொகைகள், சந்தை தொடர்பான ஆதரவு மற்றும் நவீன கருவிகள் போன்றவற்றை இந்த திட்டம் வழங்குது. இந்த லோனை நீங்க வாங்கணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைவினை தொழில் அல்லது கலை வேலைப்பாடுகளை குடும்ப தொழிலாக செய்து வருபவர்கள் மற்றும் சுய தொழிலாக ஏற்று நடத்தி வரக்கூடிய 18 வயது அல்லது அதற்கும் மேற்பட்ட நபர்கள் விஸ்வகர்மா திட்டம் மூலம் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேட்டகரிக்கு கீழே என்னென்ன தொழில்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொற்கொள்ளர், கல் தச்சர்கள், காலணி செய்பவர், காலணி தைப்பவர், குயவர், தச்சர், சிற்பிகள், முடித்திருத்தும் தொழிலாளர், கொத்தனார், கயிறு செய்பவர், டெய்லர், சலவை தொழிலாளர், பூமாலை கட்டுபவர் உட்பட 18 வகையான தொழில்களில் ஈடுபடுவோர் பிரதமரின் vishwakarma yojana திட்டம் மூலம் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லோன் வாங்குறது மூலமா உங்களுக்கு என்னென்ன அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைவினை தொழிலாளர்களுக்கு பிரதமரின் விஸ்வகர்மா சான்றிதழ் மற்றும் ஐடி கார்டு போன்றவை வழங்கப்படுவதோடு குறிப்பிட்ட தொழிலில் அவர்களுக்கான அங்கீகாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அந்த கருவிகளுக்கான ஊக்கத்தொகையும் வழங்குறாங்க. அது எப்படி அப்படின்னா, திறன்களை மதிப்பீடு செய்த பிறகு 15,000 ரூபாய் மதிப்பிலான குறிப்பிட்ட அந்த தொழில் சம்பந்தப்பட்ட நவீன கருவிகளுக்கான ஊக்கத்தொகையும் வழங்கப்படுது. ஊக்கத்தொகை வழங்குறது மட்டும் இல்லாமல் அடிப்படை பயிற்சியும் வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பெறுபவர்களுக்கு 5 முதல் 7 நாட்கள் அடிப்படை திறன் பயிற்சி வழங்கப்பட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ஸ்டைஃபன் தொகையும் வழங்கப்படுது. அதாவது ஒரு பேசிக்கான ட்ரைனிங் உங்களுக்கு கொடுத்து அது போக அந்த ட்ரைனிங்க்கு ஒவ்வொரு நாளைக்கும் 500 ரூபா பணமும் கொடுக்குறாங்க. இதில் நிறைய கேட்டகரி வந்து இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால பேசிக்காக என்ன ட்ரைனிங் போகிறோன்னா போகலாம், இல்லை நீங்கள் இந்த அமௌண்ட்டை மட்டும் வாங்குறேன்னா வாங்கிக்கலாம். அது போக கருவிகள், அதாவது உங்களுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணுமோ அதுக்கான பேசிக் அமௌண்ட்டும் ஒரு ஊக்கத்தொகையாக வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த பிரதமரோட விஸ்வகர்மா திட்டத்துக்கு எப்படி பதிவு செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, பிரதமரோட விஸ்வகர்மா அந்த வெப்சைட்டுக்கு போகணும். அதாவது https://pmvishwakarma.government.in/home.how to register அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போகணும். ஸ்டெப் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைல் இல்லை அப்படின்னா ஆதார் வெரிஃபிகேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும்.
ஸ்டெப் 3ல் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உங்களோட பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேட்பாங்க. பேசிக்காக என்ன ஒர்க்கு, என்ன ஏஜ், உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே அந்த ஃபார்மில் நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் பிரதமரோட விஸ்வகர்மா டிஜிட்டல் ஐடி ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் 5ல் பிரதமரோட விஸ்வகர்மா போர்ட்டலில் ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷனுக்கு நீங்கள் பொது சேவை மையங்களில் வந்து செஞ்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா கைவினை கலைஞர்கள் மற்றும் கைவினை தொழிலாளர்கள் வந்து 18002677777 என்ற எண்ணை அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் pm-vishwakarma@dcmsme.government.in அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு வீடியோஸையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.